Chinna Marumagalல அடுத்து நடக்க போதுன்னு வாங்க பார்க்கலாம். யாருமே எதிர்பாராத விதமா பார்த்தா மலர் கர்ப்பமாக இருக்காங்க. மலர் பேக்கை தூக்கிட்டு வந்து ராஜாங்கத்துக்கிட்ட, ஐயா நான் ஊருக்கே கிளம்புறேன், அப்பா ஊர்ல தானே இருக்காரு, நான் அப்பா கூடயே போய் இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி மலரு சொல்லவும் இதை கேட்டுட்டு ராஜாங்கத்துக்கு அப்பத்தான் மோகனா எல்லாத்துக்கும் அதிர்ச்சியா இருக்கு. என்ன மலரு இப்படி திடுதிப்புன்னு ஊரு கிளம்புறேன்னு சொல்ற அப்படின்னு சொல்லி ராஜாங்க கேட்கவும், இல்லையா நான் எதுக்கு இனிமேல் இங்க இருக்கணும், எனக்கும் இனிமேல் இங்க இருந்தேன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்க பார்க்க ரொம்ப சங்கடமா தான் இருக்கும், நான் ஊரு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு மலரு சொல்லவும், என்ன சங்கட்டமா இருக்கும் அப்படின்னு சொல்லி ராஜாங்க கேக்குறாரு. அப்பதான் சாவித்திரி பார்த்தா, என்னன்னே இப்படி கேக்குற, கட்டுன புருஷனுக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்காக, அப்ப அந்த பொண்ணுக்கு மனசு சங்கட்டமா இருக்காதா என்ன? ஆயிரம் தான் அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு இருந்து சண்டை போட்டிருந்தாலும் ரெண்டு பேரும் காதலிச்சு தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டாக. மலரை உருகி உருகி தானே போசு காதலிச்சா, காதலிச்சு அந்த பிள்ளைய கெடுத்து அதை வீட்டுல இருந்து மறைச்சு அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சுதானே மலர் கழுத்துல போசு தாலி கட்டுனியா. ஆயிரம் தான் இருந்தாலும் போஸோடைய காதல் வேணா பொய்யா இருக்கலாம், ஆனா மலரோடைய காதல் என்னமோ உண்மைதானே. மலரு உண்மையாவே தானே போச காதலிச்சா. அப்படி காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டவன இப்ப திடுதிப்புன்னு இன்னொருத்திக்கு கட்டி கொடுக்க போறேன்னு சொன்னா ஆயிரம் தான் இருந்தாலும் அவ முன்னாடி பொண்டாட்டியா இருந்தவ தானே, அவ மனசு நோகாதா என்ன? அதனாலயோ என்னவோ தெரியல, பாவம் மலரு இங்க இருக்க வேணான்னு சொல்லிட்டு ஊரு கிளம்புறா போல அப்படின்னு சொல்லி சாவித்திரி நல்லா ராஜாங்கத்தை ஏத்தி விடவும் ராஜாங்கத்துக்கு மனசு பார்த்தா பதட்டமாயிருது. என்ன மலரு உனக்கு போஸுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல விருப்பம் இல்லையா அப்படின்னு சொல்லி ராஜாங்க கேட்கவும், ஐயோ ஐயோ அப்படியெல்லாம் கிடையாது, அவர் யார் வேணா கல்யாணம் பண்ணிக்கிறட்டும், இதுல எனக்கு என்ன வந்திருக்கு, அதான் எனக்கும் அவருக்கும் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லி நீங்க தானே ஐயா அத்தை விட்டீங்க, அப்படி இருக்கையில இதுக்கு மேல என்ன ஐயா, நான் ஊருக்கே கிளம்புறேன் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு இங்க மலர் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்பதான் பார்த்தா இங்க ஈஸ்வரி வேகமா வந்து, ஆஹ் மாமா அந்த எம்எல்ஏ ஃபோன் பண்ணாரு மாமா, நாளைக்கு பொண்ணு பார்க்க வரலான்னு சொல்றாரு, நாளைக்கு என்ன மாமா பொண்ணு பார்க்க போகலாமா அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி கேக்குறாங்க. அப்பதான் பார்த்தா அப்பதான், அடியே இங்க ஒருத்தி வீட்டுல இருந்துட்டு திடுதுப்புன்னு ஊருக்கு போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா, நீ என்னன்னா போஸுக்கு பொண்ணு பாக்குறதுல குறியா இருக்க, என்னடி இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு ஒரு மாசம் கூட முழுசா ஆகல, அதுக்குள்ள போஸுக்கு கல்யாணம் கல்யாணம்னு இப்படி கால்ல சுடுதண்ணி ஊத்திக்கிட்டு திரியிறா அப்படின்னு சொல்லி அப்பத்தா கேட்கவும், அத்தை இவ தானே என் பிள்ளை கூட வாழ பிடிக்கலன்னு சொன்னா அப்புறம் என்னமோ நாங்களும் அத்தை விட்ட மாதிரி சொல்றீங்க, இவளாதான் வந்தா நம்மளாம் கேட்டோம் தானே, நான் தானே கேட்டேன் என் பிள்ளை போஸோட மலரை சேர்த்து வைங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த வீட்டுல வாழட்டும்னு. இப்ப என் பிள்ளை போஸு கொஞ்சம் திருந்தி நல்ல மனசெல்லாம் வந்து வீட்டுல இருக்கிறவருடைய உசுரெல்லாம் காப்பாத்தி இருக்கான், அவன் இப்ப நல்லா தான் இருக்கான், அவனுக்கும் ஒரு கல்யாணம் காட்சி பிள்ளை குட்டி பேரம் பேத்தி எல்லாம் பாக்கணும்னு எனக்கு ஆசை இருக்காதா என்ன, இவளா திமிரெடுத்து தெரிஞ்சதுக்கு யார் என்ன பண்ணுவா அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சொல்லவும் அப்பத்தா அவளை பார்த்தா எதுவுமே பேச முடியல. இல்லையா நான் ஊருக்கே கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு மலரு சொல்லிக்கிட்டே இருக்கையில பார்த்தா பொத்துன்னு மயங்கி கீழே விழுந்துறாங்க. ஐயோ மலரு மலரு என்னாச்சு மலரு அப்படின்னு சொல்லி சாவித்திரியின் சித்ரா வந்து பார்த்தா வேகமா தூக்குதுங்க. தூக்கையில பார்த்தா மலர் மயங்கி கிடக்கவும், ஐயோ மலர் என்னாச்சு மலர் அப்படின்னு சொல்லிட்டு இங்க அப்பத்தான் பார்த்தா பதறாங்க. மோகனா வந்து முகத்துல தண்ணி எல்லாம் தெளிக்கிறாங்க.
அப்பதான் பார்த்தா இங்க மலர் கண்ணை முழிச்சு பாக்குறாங்க. என்ன மலரு என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி அப்பத்தா கேட்கவும், தெரியல அம்மாச்சி, பேசிக்கிட்டே இருக்கையில மயக்க வந்துருச்சு அப்படின்னு சொல்லி மலர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லம்மாச்சி நான் ஊருக்கே கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேக் எடுத்துக்கிட்டு இருக்கையில, இருடி நான் தமிழ் செல்விக்கு போனை போட்டிருக்கேன், தமிழ் இங்க வரேன்னு சொல்லியிருக்கா, உன்னைய என்ன ஏதுன்னு ஒரு எட்டு பாத்துரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், ஐயோ அம்மாச்சி எனக்கு ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தா மலர் சொல்லவும், ஏமா அவ டாக்டருக்கு படிச்சுக்கிட்டு தானே இருக்கா, என்னமோ அவ டாக்டரே ஆன மாதிரி ஆனா ஊனா அவளை போன போட்டு வர சொல்லி யாருக்கு என்னன்னாலும் வர சொல்லிடுறா அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லவும், அடி உனக்கு ஒன்றும் தெரியாது நீ சும்மா இரு அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லவும், அப்பதான் தமிழ் வராங்க. என்ன மச்சி ஃபோன் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தமிழை கேட்கவும், ஆமாடி மலரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மயங்கி விழுந்துட்டா, என்ன ஏதுன்னு பாரு அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லவும், என்ன மச்சி நான் டாக்டருக்கு படிச்சுக்கிட்டானே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், அடி மேலோட்டமா உனக்கு தெரியும்ல, அந்த அன்னைக்கு கேம்ப்ல எல்லாம் எல்லாத்துக்கும் மருத்துவ முகாமில் செக் பண்ணிக்கிட்டு இருந்தேலடி, அந்த மாதிரி இவளுக்கு செக் பண்ணு, என்ன ஏதுன்னு பாரு, எதுவும் சாப்பிடாம இப்படாம இருக்காளா, இல்ல அவ முகமும் சரியில்லை, ஊரு கிளம்புறேன்னு சொல்லி பேக் எடுத்துட்டு நீ வேற நிண்டாடி அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், என்னது மலர் அக்கா ஊருக்கு போறாளா, என்னக்கா அம்மாஜி சொல்றது உண்மையா, ஊருக்கா போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழை கேட்கவும், ஆமா தமிழ், அப்பா ஊர்ல தனியா தானே இருக்காரு, நான் அப்பா கூடயே போய் இருக்கலான் இருக்கேன், எனக்கு இங்க இருக்க எனக்கு இங்க இருக்க இருக்க மனசெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு தமிழ், நான் ஊருக்கு போறேன் அப்படின்னு சொல்லி மலர் சொல்லவும், என்னக்கா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழை பார்த்தா, சரி இருங்க உங்களை என்ன ஏதுன்னு செக் பண்ணிடுவோம், அம்மாச்சி தான் சொன்னாங்கல்ல எதுவும் பிபி எதுவும் கம்மியா இருக்கா, இல்ல சாப்பிட்றீங்களா தூங்குறீங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்டுக்கிட்டே இருக்கையில இங்க பார்த்தா மலரை செக் பண்றாங்க. கையை பிடிச்சு பாக்குறாங்க. பார்த்தா மலர் கர்ப்பமா இருக்காங்க. பார்த்துட்டு இங்க தமிழுக்கு ஒண்ணுமே ஓடல. அக்கா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பார்த்தா மலரை பார்க்கவும், மலர் பார்த்தா தமிழை பார்க்கவும், அடி என்னன்னு சொல்லுடி அப்படின்னு சொல்லி அப்பத்தா கேட்கவும், அம்மாச்சி அம்மாச்சி மலர் அக்கா கர்ப்பமா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லுவோம். இங்க அப்பத்தா ராஜாங்கம் மோகனா எல்லாத்துக்கும் பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வேகமா மோகனா வந்துட்டு மலரு அப்படின்னு சொல்லிட்டு கண்ணத்தை பிடிச்சு கொஞ்சுறாங்க. ஈஸ்வரிக்கு பார்த்தா தலையில இடியே இறங்குன மாதிரி ஆயிருது.